ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த சனிக்கிழமை காலையிலே நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, சமாதானமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக. தேவன் உங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் ஒத்தாசை பண்ணுவாராக. நேற்றைய தினம் நான் திரும்ப மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எல்லா டெஸ்ட்டும் செய்து முடித்து ஆன்ஜியோ காரியத்தில் இன்னும் ஒரு மாதம் தள்ளி போட்டிருக்கிறார்கள். கர்த்தர் தமக்கு சித்தமானதை செய்ய நீங்கள் யாவரும் ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதுவரை ஜெபித்த எல்லாருக்கும் மனதார நன்றி சொல்கிறேன். இயேசு நாமம் மகிமையுள்ள நாமம். கர்த்தர் நன்மதை செய்வார். இன்றைக்கு 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்தின் 13ஆம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். கொரிந்திய சபை அப்போஸ்தலனாகிய பவுல் நிருபங்களை எழுதின சபைகளிலே மிகவும் தாழ்ந்த நிலைமையிலிருந்து சபை, விசுவாசத்திலானாலும் சரி, கீழ்ப்படிதலினாலும் சரி, கர்த்தருடைய வசனங்களுக்கு ஒப்பு கொடுக்கறதுனாலும் சரி, ஆனால் தம்முடைய நிருபங்களை எழுதி எழுதி அவர்களை உற்சாகப்படுத்தி உற்சாகப்படுத்தி அவர்களை உயர்ந்த நிலைக்கு கொண்டு வந்தார் அப்போஸ்தலனாகிய பவுல். இதில் இந்த 16ஆம் அதிகாரத்தில் விசுவாசிகளுக்கு அவர் சொல்லுகிற ஆலோசனை ரொம்ப பிரயோஜனமானது. அது நமக்கும் இந்த நாளிலே ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். என்னவென்று கேட்டால், விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள். இந்த நாளும் ஒரு விசுவாசியுடைய வாழ்க்கையில் இருந்தால் அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசியை அசைக்க முடியாது. ஏனென்று கேட்டால், நாம் விழித்திருந்தால் பிசாசவன் யாரை விழுங்கலாம் என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான். ஆகினாலே நீங்கள் விழித்திருங்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள். நாம் விசுவாசத்தில் நிலைத்திருந்தால் நம்மை அசைக்க சாத்தானால் முடியாது. இந்த விழித்திருக்கிறவர்களாயிருந்து விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களாயிருந்தால் மூன்றாவதாக என்ன செய்வார்கள் என்று கேட்டால் புருஷராயிருப்பார்கள், தைரியமாயிருப்பார்கள். அவர்கள் எதை கண்டும் அஞ்ச மாட்டார்கள். இந்த மூன்று காரியங்களை செய்து முடிக்கும் பொழுது நான்காவது காரியம் என்னவென்று கேட்டால் திடன் கொள்ளுங்கள். என்னாச்சு? விழித்திருந்தாச்சு, விசுவாசத்தில் நிலைத்திருந்தாச்சு, புருஷராக இருந்தாச்சு. இனி திடன், strength, be strong in whatever you do. இந்த காலை வேளையில தேவனாகிய கர்த்தர் அதை நமக்கு செய்வாராக. ஏனென்று கேட்டால் அடுத்த வசனத்தில் சொல்லியிருக்கிறது, உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட கடவுள். தேவனாகிய கர்த்தர் அன்புள்ளவர். அவர் அன்புள்ளவராக இருந்தபடினால தான் நாம் பாவத்தில் இருந்த பொழுது நம்ம மீட்டெடுக்கத்தக்கதாக இந்த உலகத்தில் வந்தார். யோவான் 3:16, ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். அவர் செய்த அந்த அன்பை நாம் மற்றவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார். ஸோ இந்த காலை வேளையிலே விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், உங்கள் காரியங்கள் எல்லாம் அன்போடு செய்யப்பட கடவுள். இதை செய்ய உங்களுக்கும் எனக்கும் இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் ஒத்தாசை பண்ணுவாராக. நாளைய ஞாயிற்றுக்கிழமை ஆராதனைக்கென்று இன்றிலிருந்தே இப்பொழுதிருந்தே ஆயத்தப்படுங்கள். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் அதிகாரம் உள்ள நாமத்தில் இன்றைக்கு தந்த இந்த நல்வார்த்தைகளுக்காக உமக்கு நன்றி. அடியனுக்கு பாராட்டின அன்புக்காக நன்றி. உன்னுடைய ஜனங்கள் அடியனுக்கு செய்த ஜெபங்களுக்காக நன்றி. அதற்கேற்றபடி அவர்கள் ஒவ்வொரு ஆசீர்வதியும் பிரதிபலனை தாரும். கேட்ட வசனத்தின் வழி விழித்திருக்க, நிலைத்திருக்க, புருஷராயிருக்க, திடன் கொண்டிருக்க, சகலத்தையும் அன்போடு செய்ய எங்கள் அனைவருக்கும் கிருபை தாரும். உங்கள் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஒரு முறை கூட விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், புருஷராயிருங்கள், திடன் கொள்ளுங்கள், சகலத்தையும் அன்போடு செய்யுங்கள். God bless you abundantly again and again and again and again. Amen.